அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அறிவுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் thiruvalluvar அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உலகத்திற்கென்று ஒரு கருத்திருக்கும், நமக்கு ஒரு தனிப்பட்ட கருத்திருக்கும். உலகத்தின் கருத்தோடு ஒத்துப்போக வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது தனிப்பட்டு நாம் நின்றால் உலகம் நம்மை ஒதுக்கி விடுமாம். இது ஒரு அரசனுக்கான குறள் என்று குறிப்பிடுகிறார். உலகத்தின் இயக்கத்தை தீர்மானிப்பது அரசன்தான். நம்மிடம் அதிகாரம் இருக்கிறது என்று கையில் எடுத்துவிட்டால் அது சரியாக வராது என்று குறிப்பிடுகிறார். உலகத்தோடு ஒத்து நடக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உலகம் என்பது உயர்ந்தோர் என்று பொருள் கொள்ள வேண்டும் இந்த இடத்தில். அப்படி நடக்காத பட்சத்தில் பழியும் பாவமும் வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி ஆறு. எவ்வத்துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வத்துறைவது அறிவு. உயர்ந்தோர் வழியில் உலகம் நடைபெறுகிறதோ அந்த வழியில் நடக்க வேண்டும் என்பதே அறிவுடைமை ஆகும் என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். நல்ல அறிவாளி என்பவன் பின் வருவனவற்றை முன்கூட்டியே அறியக்கூடியவனாக இருப்பானாம். அவன்தான் நல்ல அறிவாளி என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அறிவாளியாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று குறிப்பிடுகிறார். அறிவுக்கு ஒளி என்று ஒரு பொருள் உண்டு. இருளில் இருக்கக்கூடியதை காட்டிவிடும். முன்கூட்டியே கல் இருக்கிறதா முள் இருக்கிறதா என்பதை காட்டிவிடும். அதுபோல்தான் நல்ல அறிவாளி என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி ஏழு. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறிவு கல்லாதவர். அறிவுடையவர்கள் பின் வருவனவற்றை முன்கூட்டியே சிந்திக்க வல்லவர்கள், அறிவில்லாதவர்கள் அவ்வாறு சிந்திக்க மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். வாழ்க்கையை நிர்வாகத்துடன் தொடர்பு படுத்தி கூறியிருக்கிறார். ஒரு அரசன் என்பவன் துணி உடையவனாகவும் பயப்படாமலும் இருப்பான் என்று கருதுவோம். ஆனால் சிலவற்றுக்கு அஞ்சிதான் ஆக வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் thiruvalluvar அவர்கள். அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சாமல் இருந்தால் அது முட்டாள்தனம், சிறந்த நிர்வாகியாக இருக்க முடியாது என்று குறிப்பிடுகிறார். ஒரு காரியத்தில் இறங்குவதற்கு முன் அதில் வெல்ல முடியுமா என்று எண்ணி அதன் முன்னால் போய் நிற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி எட்டு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அறிவில்லாதவர்கள் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள், அறிஞர்கள் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள் என்பதே இதன் பொருளாகும். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இதை பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். அறிவுடைமையின் லட்சணம் முந்தைய குறளில் பார்த்தாயிற்று. இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். வருமுன் அறிதல் என்பது அறிவுடைமை என்று முந்தைய குறளில் குறிப்பிட்டிருந்தார். அறிந்தால் மட்டும் போதுமா என்று இந்த குறளில் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அறிந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி இருபத்தி ஒன்பது.
எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். வருமுன் அறிந்து தன்னைத்தானே காத்து கொள்ளக்கூடிய தகுதி உடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் வராது என்பது இதன் பொருளாகும். இப்பொழுது நிறைவு குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். உன்னிடம் அறிவு இருக்கிறதா இல்லையா என்று கேள்வியை எழுப்புகிறார். இல்லை என்று சொன்னால் எல்லாம் இருந்தும் இல்லாததற்கு சமம் என்று குறிப்பிடுகிறார். இருக்கிறது என்று சொன்னால் உன்னிடம் எதுவும் இல்லை என்றாலும் எல்லாம் இருப்பதற்கு சமமாம் என்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி முப்பது. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அறிவில்லாதவர்கள் எல்லாம் இருந்தும் இல்லாததற்கு சமம். அறிவுடையவர்களிடம் எதுவும் இல்லை என்றாலும் எல்லாம் உடையதற்கு சமம் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.